Gowri Radhakrishnan எங்கள் அம்மாவை ஞாபகப்படுத்தினாங்க, ரொம்ப thanks. எங்கள் அம்மா வந்து மருந்தே சாப்பிடாத ஒரு ஆள், மருந்தே சாப்பிடாத ஒரு ஆள். எனக்கு எம்ஜிஆர் அவர்கள் சீஃப் மினிஸ்டரான முதல் வருடத்தில் எனக்கு மெடிக்கல் காலேஜில் இடம் கிடைத்தது. ஸோ அதாவது எங்கள் அம்மா வந்து அப்பா இல்லாமல் நான் வளர்ந்த பொண்ணு, 5வது பெண், வரிசையாக எல்லாரையும் படிக்க வைக்கணுன்ட்டு எங்கள் அம்மா ரொம்ப ஆசைப்படுவாங்க. எல்லாரையும் போஸ்ட் கிராஜுவேட்ஸ் ஆக்குனாங்க, என்னைய டாக்டர் ஆக்குனாங்க. ஆனால் வீட்டில் பணம் கிடையாது, கஷ்டம்தான். அம்மா வேலை பார்த்தார்கள். அப்பாவுடைய போஸ்ட் ஆஃபீஸ் வேலை அப்பா அம்மாவுக்கு கிடைத்தது. ஆனால் அந்த வேலையை அம்மா விட்டுட்டாங்க. அம்மாவால் வேலை பார்க்க முடியலை, விட்டுட்டாங்க. ஸோ எங்கள் அக்கா அண்ணன் அவங்கெல்லாம் வேலை பார்த்து நாங்கள் வளர்ந்து வந்தோம். எங்கள் அண்ணன் எனக்கு ஒரு அப்பா மாதிரி. அதுக்கப்புறம் எங்கள் அப்பா இறந்த அடுத்த வருஷம் எனது 8வது வயதில் எங்கள் அக்காவுக்கு கல்யாணம் ஆச்சு. மூத்த அக்கா ஆனந்தி ஜெபசிங், எம்எல் ஜெபசிங் அப்படின்ற ஒருத்தங்களை கல்யாணம் பண்ணாங்க. எனக்கு அப்பா மாதிரி அவங்க. ஸோ அப்பா இல்லாத எனக்கு பல பேர் அவர் அப்பா ஸ்தானத்திலிருந்து, என் கணவர் கூட அப்படி தான் சொல்லலாம், என்னை ஒரு குழந்தையை பார்த்து கொள்வது போல இன்று அளவும் பார்த்து கொள்கிறார்கள். நான் ரொம்ப லக்கி தான். ஓகே, ஸோ எங்கள் அம்மா வந்து மாத்திரையே சாப்பிட மாட்டாங்க, பயங்கர டயபெட்டிக். அந்த டயபெட்டிக் தான் எங்கள் குடும்பமாக எல்லாருக்கும் வந்திருக்கு. எனக்கு தெரிஞ்ச எல்லாரும் எங்கள் குடும்பத்தில் டயபெட்டிக்ஸ் தான். என்னுடைய ஃப்ரெண்டு டாக்டர் நிர்மலா அவங்க என்ன செஞ்சாங்க, கொஞ்ச நாளைக்கு முன்னால் ஸ்கேன் பண்ண போனேன். ஸ்கேன் பண்ணிகிட்டே உன் பேங்க்ரியாஸில் டிஷ்யூவே இல்லை, உன் பேங்க்ரியாஸே சின்னதாக தான் இருக்குது. அடுத்த பேஷண்ட் கூட பார்த்தேன். அப்போ அவங்க ஃபோன் பண்ணி என்னுடைய இன்னொரு கிளாஸ்மேட் டாக்டர் சைமன் பீட்டர்கிட்ட சொன்னாங்க, அவர் ஒரு ரேடியாலஜிஸ்ட், இப்படி பேங்க்ரியாஸ் இதாக இருக்குது, இப்படி பார் அப்படி பார் அப்படின்ட்டு அவர் நிறைய இன்ஸ்ட்ரக்ஷன் கொடுத்தாரு. அதுக்கப்புறம் அவங்க ஃபோன் பண்ணி சொன்னாங்க, இதை அடுத்த பேஷண்ட்டை நான் பார்க்க இவ்வளோ பெருசுக்கு இருக்குது, இத்தனை சென்டிமீட்டர் இருக்குது, ஆனால் உன் பேங்க்ரியாஸ் சின்னதாக இருக்குது. எனக்கு நல்லா புரிந்தது, ஆமாம் கான்ஜெனிட்டலாக எனக்கு என் பேங்க்ரியாஸ் சின்னது, அதனால தான் நான் டயபெட்டிஸில் சஃபர் பண்ணுறேன். எங்கள் அம்மாவும் கிட்டத்தட்ட அவங்களுடைய மெனோபாசல் ஏஜிலேருந்து அவங்க கடைசி வர 82வது வருஷத்தில் முடிஞ்சதுக்கப்புறம் அவங்க இறந்தாங்க. அந்த டைம்லேயும் she was a frank diabetic, எந்த மாத்திரையும் சாப்பிட மாட்டாங்க. அப்போ டயனல் அப்படிங்கிற மாத்திரை இருந்துச்சு. ஸோ நான் அதை வாங்கி கொடுப்பேன், எழுதி கொடுப்பேன். அடுத்த நாள் வந்து அம்மா மாத்திரை சாப்பிட்டீங்களா அப்படின்னு கேட்பேன். இல்லை அப்படிம்பாங்க. என்னம்மா இது மாத்திரை எங்கம்மா அப்படிம்பேன். அதோ பார் அப்படிம்பாங்க. எல்லாத்தையும் டஸ்ட்பின்ல இருக்கும். அந்த டஸ்ட்பின்ல சும்மா அட்டையோட கூட போட மாட்டாங்க, ஒவ்வொரு மாத்திரையாக பிரித்து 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 அதை போட்டிருப்பாங்க. ஏம்மா இப்படி போட்டீங்க, அதை அட்டையோட கூட போட்டிருக்கலாம்ல, நானாவது அதை எடுத்து யூஸ் பண்ணுவேன்ல, வேற யாருக்கும் கொடுப்பேன்ல, அவங்களும் மாத்திரை சாப்பிடக்கூடாது அப்படின்னு சொல்லக்கூடிய ஒரு ஃபன்னி உன்னதமான பர்சன்.
ஆனால் நான் மருத்துவர், நான் டாக்டர். என்னைய டாக்டர் ஆசையாக படிக்க வச்சதும் எங்கள் அம்மா தான். எங்கள் அம்மா ஒரு ஹோமியோபதி டாக்டர். இப்போ எனது மருமகள் மகி ராஜா மான்சிங் அவரும் ஒரு ஹோமியோபதி மருத்துவர். ஸோ எங்கள் அப்பாவும் அம்மாவும் 7 பிள்ளைகள் இருக்காங்க. அவங்க ஒரு ஏழ்மையான ஒரு இடத்துல அவங்க தாத்தா, அவங்க அதாவது எங்கள் தாத்தா, எங்கள் அம்மாவுக்கு அப்பா, அவங்க வாங்கி கொடுத்த நிலத்தில் அவங்க வீடு கட்டி இருந்தாங்க. இப்போ கால்டுவெல் காலனி அப்படின்றதுக்கு பேர், பிரையன் நகர், அப்போ லாஸ்ட் ஸ்ட்ரீட் அப்படி இருந்துச்சு தூத்துக்குடியில். ஸோ அந்த இடத்துல எங்கள் அப்பாவும் அம்மாவும் நிறையா படித்து, எப்பவும் புக்ஸ் தான் எங்கள் வீட்டில் இருக்கும். இந்த புக்ஸ் எல்லாம் நீங்கள் எடுக்க பார்க்கலாம். எங்கள் அப்பா சிலானுக்கு போயிருக்கும்போது நிறையா புக்ஸ், அப்போ ஸ்ரீலங்காவில் நல்லா கிடைக்கும், ஏன்னா இங்கிலீஷ் பீப்புள் இருந்தாங்க. ஸோ புக்ஸ் நல்லா கிடைக்கும். எல்லாவற்றையும் தட்டி தட்டி புக்காக வாசித்து, எங்கள் அப்பா வேலை பார்த்து கொண்டு எல்லா புக்ஸையும் வாசித்து ஹோமியோபதியில் எழுதி அந்த பரீட்சையெல்லாம் பாஸ் பண்ணி அம்மாவும் அப்பாவும் லைசன்ஸ்டு மெடிக்கல் ப்ராக்டிஷனர்ஸாக இருந்தாங்க. ஸோ எங்கள் அம்மா எந்த மருந்தும் சாப்பிட மாட்டாங்க. கடைசியில் என்னை கடவுள் குணம் பண்ணுவார். ரொம்ப தெய்வ பக்தி மிகுந்தவர்கள். ஸோ எனக்கு ஆப்போசிட். ஓகே, நான் கடவுளை நம்புகிற ஆள் அல்ல. ஆனால் எங்கள் அம்மா ஒரு தெய்வ பக்தி மிகுந்தவர்கள். ஸோ மெடிசன் அப்படின்ட்டு எங்கள் அம்மா படித்து, அதுக்காக அந்த காலத்தில் படித்து அவங்க பாஸ் பண்ணி ஒரு லைசன்ஸ்டு மெடிக்கல் ப்ராக்டிஷனராக இருந்தாலும் மருந்தை வந்து கடைசியில் அவங்க சாப்பிடவே இல்லை. அவங்க தான் எனக்கு சொல்லி கொடுத்தாங்க, let food be thy medicine, medicine be thy food, Ayurvedic concept. உங்கள் உணவு மருந்தாக இருக்கட்டும், மருந்தே உங்களுக்கு உணவாக இருக்கட்டும். ஒரு 5000 இயர்ஸ்க்கு முன்னால் நம்ம இந்தியாவில் தோன்றிய அந்த ஆயுர்வேதாவுடைய ஒரு கான்செப்ட் இது என்னைய நிறைய த்ரில் பண்ணும். எங்கள் அம்மாவுடைய பேக்ரவுண்ட் எல்லாம் சேர்ந்து என்னைய ரொம்ப த்ரில் பண்ணும். எங்கள் அம்மா ஃப்ராங்க் டயபெட்டிக் தான். அவங்களுடைய யூரினை எடுத்து பெனடிக்ட் சொல்யூஷன் ஒரு டெஸ்ட் டியூப்பில் ஒரு 5 ml எடுத்து அதை பாயில் பண்ணிவிட்டு இந்த யூரினை 7 ட்ராப் அதில் சொட்டு விட்டு பார்க்கும்போது ரெட்டாக மாறிடும். அப்படியே தான் எங்கள் அம்மா ஒரு 30 வருஷம் நன்றாக நன்றாக இருந்து 80 வயசு 82 வயசு அவங்களுடைய லைஃப் எக்ஸ்பெக்டன்சிக்கும் அதிகமாக இருந்து இறந்து போனார்கள். ஸோ இந்த மெடிசன் ஃபுட் ஆகணும், ஃபுட் மெடிசன் ஆகணும் அப்படிங்கிறதுல எனக்கு ரொம்ப நம்பிக்கை உண்டு. ஸோ அந்த ஃபுட்டு எப்படி மெடிசன் ஆகலாம் அப்படிங்கிறத பற்றி நான் உங்களுக்கு சொல்ல விரும்புகிறேன்.